தமிழகத்துல இருக்கிற கட்சிகள் DMK ஏடிஎம்கேன்னு சொல்லிட்டு ஒரு மாசான ஒரு பெரிய கட்சிகள் சொல்லிக்கிற அளவுக்கு அப்படின்னு பார்க்கும்போது டிவிகேவும் ஒரு வரிசையில வந்துட்டு இருக்கு. இந்த வகையில ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு கட்சியில இதை நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நீ அப்படி, நீ இந்த மாதிரி செஞ்சுட்ட, உன் குடும்பம் சரியா, நீ பண்றது தப்பு, இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்னு ஆப்போசிட்ல ஒரு கட்சி இருக்கும்ல, அதை கழுவி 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 ஊத்துறத ஒரு பெரும் பாடா வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. இது ஈவன் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த வகையில இதுல சரி தப்பு இவங்க ஓவர் அப்படின்னு நான் பேச வரல. பட் ரியாலிட்டிக்கா DMK இப்ப வந்து ஆளும் கட்சியா இருக்கிற இந்த ஒரு சமயத்துல மோஸ்ட் மெஜாரிட்டி தாக்குற ஒரு பெரிய பர்சன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா BJP ல இருக்கிற அண்ணாமலை தான். சோ தொடர்ந்து ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு, ஏ நீ என்னங்க எப்படி சொல்றீங்க, காலையில எழுந்தோடனே இந்த மாதிரி பிரஸ் மீட் அதுவா இதுவா இதுவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போயிட்டு இருக்கு. ரீசெண்ட் டேஸ்ல கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேகை எந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். So coming to the topic என்னன்னா, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதுல Senthil Balaji இருக்காருல்ல திமுகல, அவர் என்ன சொல்லிடுறாரு, அண்ணாமலை செருப்பு போடாமையே இருக்கிறாரு, போடாமையே இருக்கணும் அப்படின்னு நினைச்சா இனிமேவும் அவரால் போட முடியாது, ஏன்னா எலெக்ஷன்ல நாங்க தான் வரப்போறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. சோ இதே விஷயத்த அண்ணாமலை கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு, என்னங்க செருப்பு போடலன்னா என்னங்க, நான் என்ன ஜெயிலுக்கா போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அகேனா அவரே திரும்பவும் மாப்படிச்சு விடுறாரு. என்ன காரணம், அவர் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு, நிறைய ஊழல் பண்ணியிருக்காரு, அவரே ஒரு பதவியில கூட்டிட்டு வந்து திரும்பவும் உட்கார வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி ஊழல் பண்றவங்களையும் மக்களுடைய பணத்துல நீங்க சொகுசா வாழ்றதுக்கு நீங்க ஹாப்பியா இருக்கிறதுக்கும் நாங்க தான் கிடைச்சோமா அப்படின்ற மாதிரி அப்போசா பயங்கரமா பேசியிருக்காரு. சோ அவர் சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. இதெல்லாம் திட்டுறதுதான் என்னை பத்தி திட்டுறதுதான் உங்களுக்கு வேலையே அப்படிங்கிறாரு. யோசிச்சு பார்த்தா உண்மைதான். காலையில எடுத்த உடனே அவர் இப்படி இவர் இப்படின்னு DMK இருந்து ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இவர் மேல வந்துடுது, இவர் ஒண்ணு பேச. சோ டெய்லியும் ரொட்டீனா திட்டிக்கிறது தான் வேலையா இருக்கே தவிர நெக்ஸ்ட் டு the topic என்ன, நெக்ஸ்ட் மக்களுக்காக என்ன அப்படின்றது யாருமே பேசலையே அப்படின்றது பல பேர் சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் முட்டிக்கிறதும் இடிச்சுக்கிறதையும் பார்த்து சீமான் அண்ட் TVk Vijay அப்படின்னு இவங்களும் அதுல குளிர் காயிற மாதிரி நீங்க அடிச்சுக்கிறீங்க, அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறீங்க, புடிச்சுக்கிற மாதிரி புடிச்சுக்கிறீங்க, அப்புறம் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு நெக்ஸ்ட் பணி என்னன்றதை பார்த்தா பெட்டர் அப்படின்றது பல பேருடைய கருத்து. பொதுவா எல்லாரும் சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.